அக்னி பிரளயத்தில் தேவ நற்கருணை காப்பாற்றப்பட்ட புதுமை. பிரான்ஸ் தேசத்தில் புனித ஆசீர்வாதப்பர் சபையை சேர்ந்த ஒரு கோவிலில் பீடத்தை விலையேறப்பட்ட வஸ்திரங்களினால் அலங்கரித்து தேவ நற்கருணையை இரத்தினங்கள் பதிக்கப்பட்ட அழகிய பாத்திரத்தில் எல்லோரும் காண ஸ்தபித்திருந்தது. பீடத்தின் மேல் எரிகிற மெழுகு திரிகளுள் ஒன்றின் சுவாலை அங்கே கட்டியிருந்த துணியில் பற்றி கொண்டு தீ வர வர வெவ்வேறு பொருட்கள் மேல் தாவி எரிகிற போது அங்கே இருந்தவர்கள் அதை கண்டு தீயை அணைக்க முயற்சித்தனர். ஆனால் அவர்கள் எவ்வளவு முயற்சித்தும் நெருப்பு அதிகம் பற்றி கொண்டதால் அந்த கோவிலும் அதிலுள்ள தட்டுமுட்டு சாமான்களும் எரிந்து சாம்பலாய் போயின. இதெல்லாம் இப்படி எரிந்து போனாலும் தேவ நற்கருணையில் இருந்த கதிர் பாத்திரம் உருகி போகாதிருந்தது. அது திவ்ய நற்கருணையோடு புதுமையாக நெருப்பெல்லாம் கடந்து எரிகிற சுவாலைக்கு பால் ஆகாயத்தில் நின்றது. இப்படி மூன்று நாள் நின்றது. அந்த மூன்று நாளைக்குள்ளாக இந்த அதிசயமான புதுமையை பார்க்க ஏறக்குறைய இரண்டு லட்சம் மக்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். பார்த்தவர்களுள் பதிதர்கள் சிலர் இதை கண்டு தேவ நற்கருணையில் இயேசுநாதர் எழுந்தருளி இருக்கிறார் என்று விசுவாசித்தார்கள். இதல்லாமல் மூன்று நாளைக்கு பிறகு ஒரு குருவானவர் பீடத்தின் மேல் பூசை பாத்திர துணியை விரித்தவுடன் ஆகாயத்தில் நின்ற அந்த தேவ நற்கருணையின் கதிர் பாத்திரம் மெல்ல இறங்கி எல்லோரும் ஆச்சரியப்பட ஆகாயத்தில் தானே சற்று நின்று கடைசியாய் அந்த துணிமேல் வந்து இறங்கிற்று. பின் குருவானவர் அந்த திவ்ய நற்கருணையை அந்த கதிர் பாத்திரத்தினின்று எடுத்து மற்றொரு பாத்திரத்தில் வைத்து ஆடம்பரத்தோடு அதை வேறு கோவிலின் நற்கருணை பெட்டியில் கொண்டு போய் வைத்தார்.